Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் விசேட திட்டம் வெளியான வர்த்தமானி அறிவித்தல். திருகோணமலைக்கு அழைத்து வரப்பட்ட மியன்மார் அகதிகள். இலங்கை முழுவதும் மீண்டும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடா வெளியான முக்கிய தகவல். யாழ் போதனா வைத்தியசாலையில் காவலாளியின் காதை கடித்த நபர். ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு வெளிச்சத்துக்கு வரும் வெளிவராத உண்மைகள். இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மலேரியா நோயுடன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் ஒருவர் அனுமதி. ஜனாதிபதியின் இந்திய விஜயம் தொடர்பில் அமைச்சர் விஜித ஹேரத் கருத்து. வெள்ளை வேனில் கடத்தி செல்லப்பட்டவர்கள் முதலைகளுக்கு இரையானார்கள், ராஜித சேனாரத்ன தெரிவிப்பு. மனைவி மரணம் நாடகமாடிய கணவன் கைது, பொய் சாட்சி வழங்கிய மகன். தொடர்பான விரிவான செய்திகள். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணியொன்றை நியமித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவின் கையொப்பத்துடன் இதற்கான வர்த்தமானி அறிவித்தல் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டது. ஜனாதிபதியின் செயலாளர், முப்படை தளபதிகள், பதில் பொலிஸ் மா அதிபர், நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் உள்ளிட்ட பதினெட்டு பேர் இந்த ஜனாதிபதி செயலணிக்கு பெயரிடப்பட்டுள்ளனர். இந்நாட்டு மக்களின் நல்வாழ்வு, நல்லிணக்கம் மற்றும் முன்னேற்றத்தை உறுதி செய்வதன் மூலம் சமூக சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வை நோக்கமாக கொண்ட ஒரு தேசிய பணியை தொடங்குவதே இதன் நோக்கமாகும். மேலும் சுற்றுச்சூழல், பொருளாதாரம் மற்றும் சமூக நிலைத்தன்மை மற்றும் அரசு இயந்திரங்களை வலுப்படுத்த ஒரு மாற்று முயற்சி தேவைப்படுவதால் அவற்றை அடைவது இதன் மற்றொரு நோக்கமாகும். அண்மையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணியொன்றை நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்றி மூன்று பயணிகளுடன் கரையொதுங்கிய மியன்மார் படகு இன்று காலை திருகோணமலை அஷ்ரப் துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. படகில் வந்தவர்களை திருகோணமலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பின்னர் நாமக்கல் வித்தியாலயத்தில் தங்க வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்களுக்கான உணவு உட்பட ஏனைய வசதிகளை திருகோணமலை பட்டண சூழலும் பிரதேச செயலகம் முன்னெடுத்து வருவதோடு ஏனைய அரசு திணைக்களங்களும் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்றி மூன்று வெளிநாட்டு பயணிகளுடன் படகொன்று நேற்றைய தினம் கரையொதுங்கியிருந்தது. படகொன்று திசை மாறி வந்து கரையொதுங்கியுள்ளதாகவும் குறித்த படகில் முப்பத்தைந்து சிறுவர்களும் ஒரு கர்ப்பிணி பெண் மற்றும் முதியவர்களும் அதில் உள்ளடங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் நேற்றைய தினம் முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரைக்கு விரைந்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சென்று பார்வையிட்டிருந்ததுடன் அவர்களுக்கான உலர் உணவுப் பொருட்களும் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போக்களிலும் நேற்றைய தினம் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலைக்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எடுத்த தீர்மானமே காரணம் என எரிபொருள் பிரிப்பாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய முறையின்படி எரிபொருள் ஆர்டருக்கு முந்தைய நாள் ஆன்லைனில் பணம் வைப்பு செய்ய வேண்டும். ஏனெனில் இவ்வாறு பணம் வைப்பு செய்யும் பல வங்கிகள் இரவில் கணக்கு காட்டாததால் இந்த எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மதுபோதையில் நுழைந்த நபர் காவலாளியை கடித்து காயப்படுத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. மதுபோதையில் நோயாளர் விடுதிக்குள் நுழைய முற்பட்டவரை வைத்தியசாலை காவலாளி தடுக்க முற்பட்ட போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதையடுத்து முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க குறித்த நபர் காவலாளிகளால் பிடிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் காவல்துறையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் காயமடைந்த காவலாளி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை விடுதியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணையில் இதுவரை வெளிவராத பல உண்மைகள் வெளிவருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தகவல்கள் தெரிவிப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுடன் தொடர்புடைய மட்டக்களப்பு வவுணதீவில் இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்களை கொன்றது புலிகளின் செயலென்று காட்ட முயற்சிகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்களையும் கொலை செய்தது புலிகளின் செயலென்று காட்ட கொலை நடந்த இடத்திற்கு அருகிலுள்ள விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரின் வீட்டிலிருந்த ஆடையொன்றை வைத்துவிட்டு அவரின் கைது தொடர்பில் விசேட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்தோடு காவல்துறை உத்தியோகத்தர்களின் படுகொலை மற்றும் துப்பாக்கி கடத்தல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறை உத்தியோகத்தர்கள் மீதும் சில உயர் அதிகாரிகள் அழுத்தம் கொடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
இது தொடர்பில் மட்டக்களப்பு காவல்துறை பிரிவில் கடமையாற்றும் அதிகாரிகளிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீண்ட நேரம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அந்த காலப்பகுதியில் மட்டக்களப்பு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் காவல்துறை மா அதிபர்களாக கடமையாற்றிய பல அதிகாரிகளிடம் விசாரணை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் தயாராகவும் இருப்பதாக கூறப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யலாம் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் எனவும் ஊவா மாகாணத்தில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் மலேரியா நோயுடன் ஒருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு மலேரியா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட மலேரியா தடுப்பு வைத்தியர் ஆர் நிமாஸ் தெரிவித்துள்ளார். குறித்த நபர் ஆப்பிரிக்க நாடான கானாவிலிருந்து வருகை தந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்ப உடன்படிக்கை தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு மாத்திரம் இரு நாடுகளும் இணங்கியதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எட்கா எனப்படும் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒப்பந்தம் தொடர்பில் பல வருடங்களாக பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு இலங்கை அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தில் இந்த உடன்படிக்கையை கைச்சாத்திட்டு அதனை நடைமுறைப்படுத்துவதாக எப்போதும் கருத்து தெரிவிக்கவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெள்ளை வேனில் கடத்தியவர்களை கொலை செய்து அந்த சடலங்களை முதலைகளுக்கு இரையாக்கியமை உண்மை என்பது நிரூபணமாகியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். ராஜபக்ச ஆட்சி காலத்தில் வெள்ளை வேன்களில் கடத்தப்பட்ட நபர்கள் கொலை செய்யப்பட்டு சில உடல் பாகங்களை அகற்றி சடலங்களை முதலைகளுக்கு உணவாக வழங்கியமை விசாரணைகள் மூலம் உறுதியாகியுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தை குற்ற விசாரணை பிரிவினர் தமக்கு அறிய தந்ததாக முன்னாள் அமைச்சர் ராஜித தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி பின்னர் குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைந்து கொண்ட நபர் இந்த உண்மைகளை மூடி மறைக்க உதவியுள்ளதாக ராஜித மேலும் தெரிவித்துள்ளார். நல்லாட்சி காலத்தில் இந்த விசாரணைகள் ஸ்தம்பிதமடைந்தமைக்கு ஒரு சிலரின் தேவையற்ற பதற்றமே காரணமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அப்போதைய போலீஸ் குற்ற விசாரணை பிரிவின் பிரதான அதிகாரியொருவரின் செயற்பாடுகளும் இந்த விசாரணைகளை உரிய முறையில் முன்னெடுப்பதற்கு இடையூறாக அமைந்தது என அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் இவ்வாறான குற்ற செயல்கள் தொடர்பில் விசாரணை நடத்தி தண்டனை விதிப்பதற்கு அரசாங்கம் ஒன்றுக்கு ஐந்து ஆண்டுகால அவகாசம் போதுமானது அல்ல என ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி ககவத்தையில் உயிரிழந்த மனைவியின் மரணத்தை மறைக்க முயற்சித்த கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். விலங்குகளுக்காக பொருத்தப்பட்ட பாதுகாப்பற்ற மின்சார கம்பியில் சிக்கிய நாற்பத்தைந்து வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாய் உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து உடலை குளித்ததனை போன்று செய்து துண்டு ஒன்றை உடலில் கட்டி மரணத்தை மறைக்க முற்பட்ட சந்தேகத்தின் பேரில் இறந்தவரின் கணவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாரின் விசாரணையில் மின்சாரம் தாக்கியதற்கான காரணத்தை மறைக்க இறந்த பெண்ணின் உடலில் ஈரமான ஆடைகளை அணிவித்து சடலத்தை வீட்டுக்குள் கொண்டு வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. பதினேழாம் தேதி பிற்பகல் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த இரண்டு பிள்ளைகளின் தாயான செனர் சந்திரலதாவின் பிரேத பரிசோதனையின் போது உண்மை தகவல்கள் வெளிவந்துள்ளது. சாட்சியமளித்த உயிரிழந்த பெண்ணின் கணவர் குளித்துவிட்டு வீட்டுக்குள் வந்த தனது மனைவி பலத்த அலறல் சத்தம் கேட்டதாகவும் அங்கு சென்று சோதனையிட்டதாகவும் தெரிவித்திருந்தார். அப்போது மனைவி கீழே கிடந்ததாக குறிப்பிட்டுள்ளார். தந்தைக்கு ஆதரவாக இருபது வயது மகனும் பொய் சாட்சியம் வழங்கியுள்ளார். விசாரணையின் போது விலங்குகளுக்காக பொருத்தப்பட்ட பாதுகாப்பற்ற மின்சார கம்பியில் சிக்கியமையே மரணத்திற்கு காரணம் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.